Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா Samsung A33 model customer பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டாங்களாம். பட் மொபைல் ரன்னிங்கில் தான் இருக்குது. உடனே எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Oppo A33 5G model water proof மாடல்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்குன்னு. 10 செகண்ட்ஸில் எடுத்துகிட்டு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இதை ஓப்பன் பண்ணும்போது எந்த அளவுக்கு ப்ரொடக்டிவாக இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறது. மேக்ஸிமம் இந்த மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் பார்த்தீங்கன்னா mic and speaker holes, charging, இதில் தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம் ட்ரே. சிம் ட்ரேக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. இருந்தாலும் உங்களுக்கு தண்ணிக்குள்ளே இருக்கிற டைமிங்கை பொறுத்து இருக்குது. அப் சைடு அண்ட் டவுன் ரெண்டு சைடுமே நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். நம்ம க்ரில்லை ஓப்பன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பேட்ரி கனெக்டரை ரிமூவ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் ஆப்ஷன், ஒரு மொபைல் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம மொதல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும் ஃபோனை. நெக்ஸ்ட்டு தான் நம்ம சர்வீஸ் சென்டர் கொண்டு வரணும். உங்களுக்கு ரன்னிங்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா மொபைல் ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மொபைல் உங்களுக்கு நியூ மொபைல் அப்படிங்கிறதுனால சேஃப்டி முக்கியம். எடுத்தால் ஒரு 6 மந்த் ஆச்சு அப்படிங்கிறாரு.
Samsung A33 மாடலோட ரிங்கர் க்ளோசிங் கிரில் தான் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் செக்ஷன். இது சார்ஜிங் செக்ஷன். உங்களுக்கு மேக்ஸிமம் வாட்டர் டேமேஜ் இருக்கிறதுக்கான சான்சஸ் செக் பண்ணுவோம். ரிமூவ் பண்ணி செக் பண்ணிடுவோம். டாப்லேயும் எந்த வாட்டரும் இருக்கிற மாதிரி தெரியல. சிம் ட்ரே செக்ஷனை செக் பண்ணிடுவோம். சிம் ட்ரே செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப்பில் வரும். இது கீழே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ உங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூ வரும். சார்ஜிங் செக்ஷன் அண்ட் ஸ்பீக்கர் செக்ஷனில் உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. நமக்கு டாப் எண்டில் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை வாட்டர் போகிறதுக்கு. பட் பார்த்திங்கன்னா டவுன் பொசிஷனில் கண்டிப்பாக இருக்கும். செக் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சார்ஜிங் ப்ளக்ஸை ரிமூவ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஆண்டனாவை ரிமூவ் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் ஷார்ப்பான டீசர் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. நமக்கு கை கண்ட்ரோல் வர வரைக்கும் எந்த இதையும் டேமேஜ் பண்ணாமல் சேஃப்டியாக கழட்டணும். ஃபஸ்ட் நம்ம பாட்டம் செக்ஷனை ஓப்பன் பண்ணிடுவோம்.
உங்களுக்கு பின்னுக்கு வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் கம்மி தான். பட் வந்து சைடில் உங்களுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிடுவோம். உங்களுக்கு வாட்டர் டேமேஜ் ஆன போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஷாப்பில் ஐபி விற்கிறாங்க. அந்த ஐபியை நீங்கள் நல்லா குவாலிட்டியான ஐபியாக பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு தெரியலை, இருந்தாலும் உங்களுக்கு சார்ஜிங் கனெக்டரில் வாட்டர் டேமேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சின்னு தெரியல இந்த லைன்ஸ். இது பார்த்திங்கன்னா இப்போ சர்க்யூட் கரெக்டாக தெரியுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சு. நம்ம லைட்டான வாட்டர் டேமேஜ் தான் இருக்கும், தண்ணி உள்ளே போயிருக்காது அப்படின்னு நினச்சி அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க லோக்கல் சர்வீஸ் சென்டருக்கு நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சின்னதோ பெருசோ அவங்களால முடிஞ்சதை எல்லாமே பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதனால் 20,000 30,000 மொபைல் சேஃப் ஆகும். வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணிக்கலாம். வேறு எங்கேயாவது வாட்டர் டேமேஜ் ஆகிருக்கான்னு செக் பண்ணுவோம். உங்களுக்கு சார்ஜிங் பின்னை விட்டு போர்டுக்கு தண்ணி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு லேயர் ஆஃப் யூவி பேஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ்டிங் எதுக்காகனா உங்களுக்கு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பின்னு மட்டும்தான் டேமேஜ் ஆகும். மேக்ஸிமம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அது நம்ம தண்ணிக்குள்ளே இருக்கிற ப்ரெஷரை பொறுத்து இருக்குது. ப்ரெஷர் பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டை தாண்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு உள்ளே கண்டிப்பாக வந்துடும்.
பட் உங்களுக்கு லைட்டான ப்ரெஷர் தான் இருக்குது. நம்ம பார்த்த உடனே எடுத்துட்டோம், இல்லை தெரியாமல் தண்ணி பட்டுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒன்றுமே ஆக வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக இப்போ இந்த போர்டு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ட்ரபிள் ஷூட்டிங் தான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் டேமேஜ் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக மொபைல் சேஃபாக தான் இருக்குது. இருந்தாலும் கஸ்டமருக்காக கண்டிப்பாக லிக்விட் யூஸ் பண்ணி மற்ற இடத்துல நீங்கள் டச் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எந்த இடத்துல டவுட்டாக இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். உங்களுக்கு மேக்ஸிமம் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு கம்மி தான். சிம் ட்ரே கனெக்ஷனுக்கு மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். பார்க்குறதுக்கு எனக்கு எந்த வாட்டர் டேமேஜும் தெரியலை. அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பவர் சுவிட்ச் லைனில் கண்டிப்பாக தண்ணி போயிருக்கும். அதை நமக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா மொத்தமாக ஹோல்ஸ் தான். ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா டச் ஆகிற இடம் போர்டு அண்டு பார்த்திங்கன்னா சிம் ட்ரே, இது மட்டும்தான் உங்களுக்கு படும் கண்டிப்பாக. அதை தாண்டின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேமேஜ் ஆகிற ஒரே இடம் சிம் பவர் சுவிட்ச் ஆன் ஆஃப் லைன் தான். அதை எப்படி செக் பண்ணுறதுனா நார்மலாக நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், டேமேஜ் பண்ணிடாமல். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேஃப்டியாக ஒர்க் பண்ணலாம், எந்த ஒரு டேமேஜை தவிர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. பட்டன் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு மாடல்ஸ்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இப்போ வர மாடலில் உங்களுக்கு வாட்டர் டேமேஜை தவிர்க்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஓல்டு மாடல்ஸில் இந்த மாதிரி ரப்பர் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ரப்பர் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு பேக் சைடில் டைரெக்டாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா பட்டன் ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரப்பர்ஸ் இல்லாமல் தான் கொடுத்துருப்பாங்க பட்டன்ஸை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை சுற்றி ரப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா வாட்டர் ப்ரூஃப்காக. இதில் உங்களுக்கு பேஸ்டிங் போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. நம்ம இதை பிரிக்க வேண்டாம், அதே ஒரிஜினாலிட்டியோட ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதில் ஆல்ரெடி பேஸ்டிங் கொடுத்துருக்காங்க, அந்த பேஸ்டிங்கில் அது சீட் ஆகிடுது கரெக்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பவர் ஸ்விட்சில் ஓல்டு மெத்தடில் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாட்டர் டேமேஜ் ஆகும். சாம்சங்கில் சில அப்கிரேட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட பொசிஷனில் நம்ம செட் பண்ணிட்டோம். உங்களுக்கு அதில் எந்த வாட்டர் டேமேஜ் இல்லை. நமக்கு சார்ஜிங் செக்ஷனில் மட்டும்தான் வாட்டர் டேமேஜ் இருந்துச்சு. Samsung A33 model.
கஸ்டமர் குயிக்காக எடுத்துட்டதுனால அவருக்கு எந்த டேமேஜும் இல்லை. பட் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நெட்வொர்க் ஆண்டனாவை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவசரம் இல்லாமல் பொறுமையாக ஒர்க் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எதையும் டேமேஜ் பண்ணிடாமல். ஆண்டனா கேபிள்ஸை மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. அதிலே கொடுத்துருப்பாங்க, ரெட்டுக்கு ஆர்னு கொடுத்துருப்பாங்க, ப்ளூவுக்கு பின்னு கொடுத்துருப்பாங்க. ஆண்டனாஸ் ரொம்ப முக்கியம். நானே ஒரு சில சமயம் மறந்துருக்கேன். டவர் இஷ்யூ வரும் கண்டிப்பாக, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டிஸ்பிளேக்கான லைன்ஸை. Okay friends, display and charging section and finger பிரிண்ட்டுக்கான இதையும் ஃபிட் பண்ணிட்டோம்.
இந்த மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் செக்ஷனில் மட்டும்தான் வாட்டர் டேமேஜ் ஆகிருக்கு. அதுவும் சார்ஜிங் பின்னு மட்டும்தான், மற்ற எந்த டேமேஜுமே இல்லை. கஸ்டமர் முன்னெச்சரிக்கையாக அந்த சார்ஜிங் செக்ஷனை இப்போ சர்வீஸ் சென்டரில் கொடுத்து ரெடி பண்ணும்போது அவருக்கும் சார்ஜிங் கனெக்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மி. அண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஷார்ட் ஆகி சார்ஜிங் ஐசி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சார்ஜிங் ஐசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதர் போர்டில் கொடுத்துருப்பாங்க. மதர் போர்டில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஜாஸ்தி, சார்ஜிங் ஐசி காஸ்ட் எஃபெக்டிவும் கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேமேஜ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பின்னில் மட்டும்தான் இருந்துச்சு, நீங்களே பார்த்தீங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் டேமேஜ் செக் பண்ண மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா A33 மொபைலோட ஓப்பன் வீடியோவும் இருக்குது. உங்களுக்கு உள்ளே எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்தீங்க. டிஸ்பிளேவும் செக் பண்ணிடுவோம். ஓகே, மொபைல் வைப்ரேட் ஆகுது. கேமரா செக் பண்ணிடுவோம் friends. Okay, back camera okay. HDR2 camera, HDR3, keys check பண்ணிடுவோம். வால்யூம் கீஸ் ஒர்க் ஆகுதுன்னு. Okay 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 okay. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கீஸும் ஒர்க் ஆகுது. Okay friends, speaker okay, sensor okay, working. Okay friends, எல்லாமே கரெக்டாக இருக்குது. கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுத்துடலாம்.
ஒர்க் முடிஞ்சிருச்சு. நம்ம பேக் சைடில் டோருக்கு பேஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால ரப்பர் பேண்ட் அப்ளை பண்ணிடுவோம்.